இந்த அஞ்சலியோட ஆணவம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டு இருக்கு. அதாவது கடைசியில நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, தனக்கு கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவ எடுத்திருக்காங்க. அதாவது நம்ம கௌதமும் இப்போ என்ன யோசிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பிரியாவ வந்து இங்க நடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்ததுக்கான முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு இன்னொரு பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, சரி தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டா. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய விருப்பப்பட்டு தான் கூட்டிட்டு வந்தான். அதே மாதிரி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயத்திலயும் தப்பானவளா இருந்தா. ஆனா கார்த்திக் கிட்ட மட்டும் அவ உண்மையா தான் இருந்தா அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுகிட்டு தான் நம்ம கௌதம் வந்துட்டு இப்படி ஒரு முடிவ எடுத்திருக்காங்க. அதாவது இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து வேற வகையில யோசிச்சு பார்த்தா, அது நியாயமும் கூடன்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா, அஞ்சலி மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கா. இல்லன்னு சொல்லிட்டு வந்து சொல்லல. அவளோட கர்ப்ப விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ வந்து பிரச்சனை பண்ணதே வந்து அதாவது பிரச்சனை ஆனதுக்கு காரணமே அவ வந்து பொய் சொன்ன காரணம் தான். அது ஏதோ ஒரு அரை மாசமோ, இல்ல ஒரு மாசமோ இருந்திருந்தா பிரச்சனை இல்ல. அஞ்சு மாசமா ஏமாத்திட்டு இருந்து இவ்ளோ பெரிய தப்பு பண்ணாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்குமே கோவம் வந்துச்சு. அதே சமயம் இப்போ அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா ஆணவம் வந்து குறையுது பார்த்தீங்களா? அதாவது ஆரம்பத்தில வந்து பார்த்தீங்கன்னா, அவ வந்து அ கல்யாணம் ஆகறதுக்கு முன்னாடி அஞ்சோ பத்தோ வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து பிச்சை போட்டு போட்டு போ போட்டுட்டு இருப்பாங்க. அத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாலியா அங்க, இங்க பியூட்டி பார்லரு, அ அங்க போறது, இங்க போறதுன்னு சொல்லிட்டு நெறைய விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருந்தா. ஆனா, இப்போ அந்த பணமும் கட் ஆயிடுச்சு. ஏதோ சாப்பாடு மட்டும் போட்டுட்டு இருக்காங்க. மூணு வேளைக்கு பெத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அதாவது இப்போ அடுத்ததா நம்ம கார்த்திக்கோட வாழ்க்கைக்குள்ள நம்ம பிரியா வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம கார்த்திக் இருந்துட்டு பிரியாவ தான் கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிட்டா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது அ கௌதம் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த இப்படி ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவே சுத்தமா யோசிக்கல. ஏன்னா ஆரம்பத்தில வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா வந்து இப்படி தான் அஞ்சலியோட மனச மாத்தி, அதாவது அவள நல்லவளா திருத்தி, கார்த்திக்கோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாரி சொல்லும்போது செம்மையா கோவப்பட்டாரு. ஆனா இப்போ அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞானம் வந்து இந்த ஒரு விஷயத்த பத்தி கன்சிடர் பண்ணியிருக்காரு. இப்போ காலையில எந்திரிச்ச உடனே நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அட்டை படத்திலேயே இந்த அஞ்சலியோட ஃபோட்டோ தான் இருக்கு. அதாவது அ அதாவது தொழிலதிபர் அ கார்த்திக்கோட வைஃப் இறந்துட்டாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இன்னமும் வந்து அ நெறைய விஷயங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்கல இல்லையா? அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இன்னமும் அ நம்ம கார்த்திக்கு பொண்டாட்டியா தான் அஞ்சலி இருந்துட்டு இருக்கா. இன்னும் விவாகரத்து ஆகல அப்படின்ற உடனே இந்த அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் கார்த்திக்கோட பொண்டாட்டியாவே செத்துடுறேன். நான் செத்ததுக்கப்புறம் கார்த்திக் யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டும். எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் செஞ்ச தப்புக்கு இதுதான் மிகப்பெரிய தண்டனை. நான் எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாரி சொல்லி, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டோட்டலா வந்து மனச மாத்திக்கிட்டா. அதாவது அவ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளா திருந்தி வந்து வாழணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறா. வாழணும்னு நினைக்கும்போது கூட யார் இருப்பா? யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாரி சிச்சுவேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.